ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோட ரத்த பொரியல் தான் பார்க்க போகிறோம். அது எப்படி செய்யலாம்னு வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ரத்த பொரியல் செய்வதற்கு தேவையான பொருள்கள்லாம் என்னென்னு இப்போ பார்த்துடலாம். வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், சோம்பு கொஞ்சம் தாளிக்கிறதுக்கு, பச்சை மிளகாய் ஒரு மூணு, நல்லெண்ணெய் கொஞ்சம், கடுகு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். லாஸ்ட்டாக தூவுறதுக்கு தேங்காய் துருவல் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். மிளகுத்தூள் கடைசியாக போட்டுக்கலாம். இப்போ ரத்த பொரியல் செய்யறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் விற்றுக்கலாம். இப்போ நல்லா நல்லெண்ணெய் ஊற்றி காஞ்சிருச்சு. அதில் கொஞ்சம் வந்து நம்ம சோம்பு போட்டுக்கிறோம். பச்சை மிளகாய் நம்ம கட் பண்ணி வச்சு கொஞ்சம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம்.
கடுகு புல்லு. இவங்க யாரும் வந்து ம்.
கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம்.
சொல்லு. ஆ.
இப்போ நல்லா வெங்காயம் வதங்கி வந்துருச்சு. இந்த நேரத்தில் வந்து நம்ம வந்து இப்போ இந்த ஆட்டு ரத்தத்தை வந்து நம்ம கையாலே நல்லா இப்படியே உதிர்த்து விட்டுக்கலாம். இப்படி சின்ன சின்னதாக வந்து நம்ம உதிர்த்து விட்டுக்கணும். வந்து நம்ம இப்போ நல்லா உதிர்த்து விட்டுக்கலாம். இதில் வந்து ஆல்ரெடி ஏற்கனவே வந்து உரைய வைக்கிறதுக்காக உப்பு போட்டு வைப்பாங்க. நம்ம இதில் கொஞ்சமாக தான் உப்பு சேர்க்கணும், ரொம்ப உப்பு சேர்க்கக்கூடாது. இப்போ இதை நல்லா உதிர்த்து விட்டோன்னே நம்ம இந்த எண்ணெய் சட்டிலேயே போட்டுக்கலாம்.
இது போட்டோன்னே இதோட கலர் வந்து மாறும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து அதிக இரும்பு சத்து இருக்குது. இதை வந்து நம்ம வாரம் ஒரு முறை எடுத்துக்கலாம். உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது.
மட்டன்லேயே ரொம்ப ஈஸியான ரெசிபி வந்து அது ரத்த பொரியல் தாங்க.
இது வேக வேக வந்து இதோட கலர் வந்து நல்லா மாறும் பாருங்க. உங்களுக்கே தெரியும் கலர் மாறுது பாருங்க. இது ஃபுல்லாக நல்லா கலர் மாறி வந்துருச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இதில் வந்து நம்ம இப்போ வந்து கொஞ்சமாக தான் உப்பு சேர்க்கணும் பாருங்க. ஒரு கொஞ்சோண்டு தான், ஒரு சிட்டிக்கு தான் சேர்க்கணும். நம்ம ரொம்ப சேர்க்கக்கூடாது, இதில் உப்பு ஏற்கனவே இருக்கும். பாருங்க, இதோட கலர் வந்து மாறிக்கிட்டே இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் இது வெந்துடும், இன்னும் நல்லா வெந்துடும். இதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது, கொஞ்ச நேரத்துல வெந்துடும். பாருங்க எப்படி எல்லாம் அதோட நிறம்லாம் மாறிடுச்சு பாருங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா வெந்துருச்சு பாருங்க. நல்லா பிளாக் கலராக மாறிடுச்சு பாருங்க. இது மாதிரி வெந்திருக்கணும். இந்த நேரத்துல தான் நம்ம வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். பாருங்க, கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வேக விடணும். இப்போ அந்த ரத்த பொரியல் வந்து சைட்லாம் வந்து தண்ணி விடும் இது மாதிரி. அதெல்லாம் நல்லா வந்து சுண்டணும். சுண்டுனாதான் வந்து இந்த ரத்த பொரியல் வந்து நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். பாருங்க, நல்லா சுண்டணும் இது மாதிரி. அது இப்படி உதிரி உதிரியாக வரணும். நமக்கு எடுத்தால் அப்படி உதிரி உதிரியாக வரணும். தண்ணியே இருக்கக்கூடாது, நல்லா சுண்டிடணும். இந்த சுண்டினதுக்கு அப்புறம் கடைசியாக வந்து நம்ம வந்து தேங்காய் துருவலை போட்டுட்டு இறக்கிடலாம். இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்து தண்ணி ஒரு சொட்டு கூட இல்லாமல் நல்லா வெந்திருக்கணும். நல்லா அது வந்து தண்ணிலாம் இது நல்லா உறிஞ்சிரும். தண்ணியோட நம்ம சாப்பிட்டா நல்லா இருக்காது. தண்ணி இல்லாமல் சுத்தமாக வந்து ட்ரையாக இருக்கும். இந்த நேரத்தில் வந்து திருவி வச்ச தேங்காவை போட்டுடலாம்.
இப்போ வந்து தேங்காய் திருவிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே கிண்டி விட்டுட்டு இறக்கிடலாம். நம்மளோட மட்டன் ரத்த பொரியல் ரெடி ஆயிடுச்சு இன்னைக்கு. நீங்களும் இது மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்க. நம்ம சுவையான ரத்த பொரியல் அதிக இரும்பு சத்து உள்ளது, நல்லா சுவை கொண்டது. நீங்கள் இது மாதிரி செஞ்சு வீட்டில் செஞ்சு பாருங்கள். அப்போ இதை சா பாருங்கள், இது நல்லா உதிரி உதிரியாக ட்ரையாக இருக்கணும். பாருங்க, இது இப்போ ஆட்டு ரத்த பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இதை இப்போ நான் சாப்பிட்டு பார்த்து சொல்ல போகிறேன். ம் நல்லா இருக்கு. இந்த ஆட்டு ரத்த பொரியல் வந்து ரொம்ப சுவையாக இருக்குது, அதிக இரும்பு சத்து கொண்டது. இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டிவாங்க. பாய். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.